மௌலி, யாரோ என்ன கூப்பிட்ட மாதிரி இருக்கு, ஆளை காணோம். மௌலி அக்கா அங்க பாருங்க. யாரு? எனக்கு உங்களை பார்க்க முடியல. ஐயோ, இந்த டோர் பக்கத்துல வாங்க. ஓ, நீயா? ஆமா, நான் இப்போ விளையாட போறேன், வாரீங்களா? எங்க விளையாட போறா? ரொம்ப தூரமா இருக்கும் அந்த இடம். நீங்க ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க. தள்ளு வாரேன். இங்க வா. ஆமா, உன் பேர் என்னது? என் பேர் ராக்கி. ராக்கியா? சொல்லு, நீ எங்க விளையாட போறா? அந்த இடம் தூரமா இருந்தா எங்க அம்மா அனுப்ப மாட்டாங்க என்ன. ஐயோ, தூரமா இல்ல, பக்கத்துல தான். இன்னைக்கு மாட்டு பொங்கல் தானே, அதான் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, மாடுக்கு டெக்கரேட் பண்ணி அதுக்கு நம்ம சக்கரை பொங்கல்லாம் கொடுப்போமா. நானும் என் தம்பியும் போன வருஷம் இப்படிதான் விளையாடணும். அதுக்கு மாடு வேணும்ல, உங்க வீட்டுல மாடு வளர்க்குறீங்களோ? இல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல மாடு இருக்கு. ஆ, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதானே? அப்படிலாம் இல்ல, நம்ம விளையாடிட்டு அதுக்கப்புறம் அந்த மாடை அவங்ககிட்ட கொடுத்துருவோம். நீங்க இப்போ வாரீங்களா? நான் அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். ஆ சரி வா. என்னது இது, இவ்வளவு மாடு இருக்கு, இதுல ஒரு மாடை எப்படி நம்ம பிடிச்சிட்டு போக? ராக்கி, நிறைய மாடு இருக்கு பாரு, இந்த மாடை நம்ம ஒண்ணு தூக்கிட்டு போக முடியாது. ஐயோ மௌலி அக்கா, நம்ம இங்க இருந்து மாடை கூட்டிட்டு போகல. நான் இங்க அந்த பாட்டி இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். இந்த மாடு இருக்கிற பாட்டி இங்க தான் இருப்பாங்க. அவங்க இப்போ வெளியே தான் போயிருக்காங்களா இருக்கும். அப்போ ஒன்று ரெண்டு மாடு வெளியே நிற்கும், அதுல நம்ம பார்ப்போமா? ஆ அப்போ சரி, வெளியே நிற்கிற மாடுல ஒன்றா தூக்கிட்டு போவோம். நம்ம விளையாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் மாடை கொண்டு இங்க விட்டுறணும், சரியா? ஆ சரிக்கா, அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ வாங்க. ராக்கி, நீ இந்த மாடையா சொன்னா? ஆமா, அந்த மாடுதான். ஐயோ, அங்க எவ்வளவு மாடு இருக்கு பாரு. இது கயிறு வேற கட்டி வச்சிருக்காங்க, சும்மாலாம் நம்ம இழுத்துட்டு போக முடியாது. நீ தனியா தானே நிக்கும்னு சொன்னா? ஆமா, தனித்தனியா நிக்குதுல்ல. ஐயோ, இப்படி இல்ல, ஒரு மாடு மட்டும் தனியா நிக்கணும். உனக்கு அப்படி எந்த இடமும் தெரியாதோ? ஆ, எனக்கு தெரியாது, ஆனா எங்க தம்பிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவன்கிட்ட போய் கேட்போமா? வா, அப்போ உன் தம்பிகிட்ட போய் கேட்போம். மாடா? ஆமா தம்பி, மாட்டு பொங்கலுக்கு மாடு வச்சு விளையாட போறோம், நீயும் விளையாடவா. ஆனா இப்ப மாடு தான் இல்ல, என்ன பண்ண? அண்ணா, நம்ம மலர் பாட்டி வீட்டுல மாடு இருக்குல்ல, அவங்க கேட்டா தருவாங்க. உன் தம்பி என்ன சொல்லியா, மலர் பாட்டியா? ஆமா, அது எங்க சொந்தக்கார பாட்டி தான். ஆனா நாங்க அவ்வளவா பேசவே மாட்டோம். ஆனா எப்படி கேட்க? நீ இப்போ ஃபர்ஸ்ட் அந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லு, நம்ம அங்க போய் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம்.
தம்பி, மலர் பாட்டி எங்க பார்த்தா? அண்ணா, நான் இன்னைக்கு பார்க்கல, நேத்து அந்த பக்கத்து ஒரு மலையில நின்னுட்டு இருந்தாங்க. ஓ, அப்போ இப்பவும் அந்த மலையில தான் இருப்பாங்களா இருக்கும். மலையா? மலை மேலே ஏற போறோம், நேரம் ஆகாதா? இல்ல, அது சின்ன மலை தான். நீங்க இப்போ என் கூட வாங்க. சரி வா போவோம். தம்பி, நீ இங்கே இரு, நாங்க இப்போ வாரோம். இந்த இடம் பார்க்க அழகா இருக்கு. மௌலிகா, அதுல எந்த மாடு? அந்த பாட்டிக்கு தெரிஞ்சா நம்மள திட்டுவாங்கல்ல. அது எனக்கு தெரியல, ஆனா அந்த பாட்டி அங்கதான் இருக்காங்க. சரி வா, அப்போ நம்ம அந்த பாட்டிகிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டே போலாம். மௌலிகா நில்லுங்க. ஐயோ, அந்த பாட்டி தூங்கிட்டுலாம் இருக்காங்க. ராக்கி வரலையா? மௌலிகா, அந்த பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன, நம்ம எழுப்பி சொல்லுவோம். ஐயோ, அந்த பாட்டி சீக்கிரத்துல எழும்பவே மாட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வா. இந்த பாட்டியா? ஆமா, இவங்க தான். பாட்டி, மலர் பாட்டி, பாட்டி எலும்புங்க. மௌலியக்கா, நான் சொன்னேன்ல, அந்த பாட்டி எழும்பவே மாட்டாங்க. பாட்டி, நாங்க ஒரு மாடை மட்டும் எடுத்துட்டு போறோம், விளையாடிட்டு திருப்பி இங்க கொண்டு விட்டுருவோம், சரியா?
சரி பக்கிலப்பு.
என்ன சொல்றாங்க? சரி பார்த்து போங்கன்னு சொல்றாங்க. அப்போ என்ன, வா. மௌலியக்கா. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாடுக்கு டெக்கரேட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் செய்யலான்னு. ஆ, பலூன் வேணும்ல? ஆமா, பலூன் வேணும். ரெண்டு கும்பலையும் கட்டி வைக்கலாம்ல. தம்பி, போன வாரம் உனக்கு பிறந்த நாளுக்கு பலூன் வாங்கியிருந்தல, அது வீட்டுக்குள்ளதான் இருக்கு, எடுத்துட்டு வா. பலூன் போதுமா? ஆமா, இதுவே அதிகம் தான். தா, இந்தாங்க. அழகா இருக்குல்ல? இனிமே அதுக்கு மேல பூலாம் தொங்க போடுவோம். பூ அப்படின்னா தீபாவளிக்கெல்லாம் தொங்க போடுவாங்களா, அந்த பூ போதுமா? ஆரஞ்சு கலர்ல ஒரு பூ இருக்கும், செவ்வந்தி மாதிரி, அதானே உங்க வீட்ல இருக்கோ? ஆமா, எங்க வீட்ல நிறைய இருக்கு. அப்போ என்ன, சீக்கிரம் எடுத்துட்டு வா. நீ ரொம்ப அமைதியா இருப்பியோ? உன்கிட்ட தான் கேக்கேன், நான் பேசுறது கேக்கா? ஆமா. என்ன பார்க்க உனக்கு பயமா இருக்கும்? ஆமா. அப்போ அதே பயத்தோட இருன்னு. குட் பாய், நான் தான் மௌலி அக்கா. அண்ணா, இவ்வளவுதான் இருக்கு. ஆ, இது போதும். இப்போ எப்படி சூப்பரா இருக்கா? ஆமா, அழகா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? இனிமே ரெண்டு செங்கல் இருந்தா எடுத்துட்டு வா. இதுல மண்பானை இருக்கா? மண்பானையா? ஆமா இருக்கு. மௌலிகா, அதுக்குள்ள ஏற்கனவே பொங்கல் இருக்கு. நேத்துள்ள பொங்கலா? இல்ல, இன்னைக்கு காலையில தான் பண்ணாங்க. அப்போ கெட்டு போயிருக்காது. அந்த பானையை அப்படியே தூக்கிட்டு வந்துரு. நம்ம போட்டோ எடுக்கும்போது நம்ம செஞ்ச மாதிரியே இருக்கும்.
ஆ, இதே பானை தான் அழகா இருக்கு. ராக்கி, என்ன ஒரு போட்டோ இடம்.
என்ன மலருக்கு அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? உங்க மாடு வேற எங்கேயும் நிக்கு.
வேற எங்கேயும் உனக்கா? என்ன தம்பி சொல்றா?
உங்ககிட்ட 4 மாடு உண்டா? 3 மாடு தான் இருக்கு. நான் அதை சொல்ல வரும்போது தான் வரவெல்ல பார்த்தேன். அந்த ராக்கி பையன் வீட்டுல தான் அந்த மாடு நிக்கு.
அப்படியா? அவ்வளவு தூரம் நடந்து போயிருக்குமா? வழி தெரியாமையா போச்சா?
வழி தெரியாம ஒண்ணும் போகல. அங்க ஏதோ ஒரு புது பிள்ளை நிக்கு, ஆரஞ்சு கலர் முடி வச்சுட்டு. எல்லாரும் சேர்ந்து அந்த மாடுக்கு டெக்கரேட் பண்ணி மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க.
என்னது மாட்டு பொங்கலா? அதுக்கு ஏன் மாடு தான் கிடைச்சா? தம்பி தள்ளு, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரேன். சரி ராக்கி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு நேரம் ஆயிட்டு, எங்க அம்மா என்ன தேடுவாங்க. சரி மௌலி அக்கா, எனக்கும் டியூஷன் போகணும், நானும் கிளம்புறேன். ராக்கி, அப்ப அந்த மாடு? எனக்கு இன்னைக்கு டியூஷன் அரை மணி நேரத்துல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாடை அந்த பாட்டி வீட்டுல கொண்டு விட்டுருவேன். அப்போ சரி, நான் போயிட்டு வரேனே. தம்பி டியூஷன் போமா வா. கிரேஸ் அக்கா, கிரேஸ் அக்கா வெளியே வாங்க. யாருங்க வேணும்? ஓ, நீங்க தான் உங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளியா? ஆமா, இங்க ஒரு ஆரஞ்சு கலர்ல முடி வச்சு ஒரு பிள்ளை இருக்கும்ல. யார கேக்குறீங்க? மௌலியா?
என்னாச்சு மலர், எதுக்கு இவ்ளோ கோபம்?
டேவிட் ஐயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு பாருங்க. உங்க வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்காங்கல்ல, அதுல ஒரு பொண்ணு வந்து ராக்கி பையன் கூட சேர்ந்து என் மாடை திருடி மாட்டு பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்க. நீங்க சொல்றத பார்த்தா என் பொண்ணு மௌலி மாதிரி தான் தெரியுது. அவ இப்ப வெளியே தான் போயிருக்கா. வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நான் போறேன். மாடுனா உங்களுக்கு சும்மா விளையாட்டு ஜாமன மாதிரியா? திடீர்னு அந்த மாடு முட்டிட்டுனா என்ன ஆகும்? ஆ சுமதி, என்னதுமா இது? ஆ, பிள்ளை ஒழுங்கா பார்க்க தெரியாதா? இப்படி கம்ப்ளைண்ட் வருது. ஐயோ பெரியம்மா, என்ன மன்னிச்சிருங்க பெரியம்மா, இப்படி நடக்கும் நான் நினைக்கவே இல்லை. எம்மா வா, எல்லாரும் ஒன்னதான் தேடிட்டு இருக்கோம். ஓ, இவாதானா? அம்மா, எதுக்கு ராக்கி கூட சேர்ந்து என் மாடை கடத்திட்டு போனா? பாட்டி, நான் கடத்தல. நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட கேட்டேன். அப்ப நீங்க என்னம்மா சொன்னீங்க? சரி பார்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். கிரேஸ் அக்கா பாருங்க எப்படி போய் சொல்லியானு. நான் போய் சொல்லல, நிஜமாவே நீங்க சரி பார்த்து கூட்டிட்டு போன்னு மலையாளத்துல சொன்னீங்க. எனக்கு ராக்கி அதை தமிழ்ல சொன்னான்.
மலர், சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம அப்படி பண்ணிட்டா, ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டு.
ம் சரி டேவிட், நான் உங்களுக்காக மன்னிச்சு விடுறேன். நான் இப்ப கிளம்புறேன். பெரியப்பா பெரியம்மா, என்னையே மன்னிச்சிருங்க. வந்த இடத்துல நாங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சுமதி, இருக்கட்டும். சரி உள்ள வாங்க.
ஒன்னு அழகா வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கேன்னு பாத்துக்க. என் கூட கூட்டிட்டு வந்ததுதான் ரொம்ப பெரிய தப்பு. மாடுனா உங்களுக்கு டாய்ஸ் மாதிரியா? ஆ, அந்த மாடு முட்டிட்டுனா என்ன ஆகும் தெரியுங்களா? ஆ, மாடுட்டெல்லாம் பத்திரமா இருக்கணும். அது பக்கத்துல அவ்வளவா போக கூடாது. இது உனக்கு நான் சொல்லி தரணுமா மௌலி? என்னமே இப்படி நடக்கட்டும். அம்மா, என்னம்மா இப்படி நடக்காது. நான் சொல்லிட்டேன், இனிமே ராக்கி பையன் கூட நீ சேராத. ஒழுங்கா வீட்டுல இங்கே இரு. நம்ம அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகலாம். எம்மா.
நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட டெஸ்ட் பேட், நோட்டு, ஸ்டிக்கர்ஸ், பசில் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.